யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுடன் கலந்துரையாடினார். மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி தொடர்பான விசேட கலந்துரையாடலிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார்.
யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பான விசேட கலந்துரையாடல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். சூழலுக்கு பாதகமற்ற வகையில் பொருத்தமான இடங்களை தெரிவு செய்து மணல் அகழ்விற்கு அனுமதி அளிப்பது தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது ஆலோசனை வழங்கினார். மீள்குடியேற்றத்தை விரைவுபடுத்த வேண்டும் எனவும் அதற்காக ராணுவத்தினரால் முன்வைக்கப்பட்டுள்ள சிபாரிசு தேசிய பாதுகாப்பு சபையில் நாளை கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். மாதம் ஒருமுறை வடக்கிற்கு விஜயம் செய்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்திலிருந்து பல வருடங்களாக சுகாதார தொண்டர்களாக கடமையாற்றியோரின் நியமனம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இன்று மாலை நடைபெற்றது. கலந்துரையாடல் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக சுகாதார தொண்டர்களும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
உங்களுக்கு காலையில் ரெண்டு கிழமையில இந்த இதை பற்றி கேட்க உங்களோட பிரச்சனையும்
எங்களுக்கு போயில சார், ஒரு பட்டதாரி எல்லாம்
சொல்றது கேளு, சொல்றது கேளு.
அதான் அவன் பெரியாள் சொல்றா கேளு.
அது பிரசிடண்ட் நாங்கள் காய்ச்சி விடுறானே காய்ச்சல் சொன்னா உங்களுக்கு இந்த ஜாப் பெர்மனண்டா இருக்கிறாங்க என்ன ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப். ஆ ரைட், அது காய்ச்சி முடிஞ்சு காய்ச்சி முடிஞ்சு ராஜித சேனா மினிஸ்டர் அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார். அந்த ஜிசிஓல ஆறு பாடம் ரெண்டு சிஎம் இருக்கிறார்கள், நூற்றி இருபத்தெட்டு பேர் அப்படி இருக்காங்களா, அவங்கள பெர்மனன்ட் ஆக்குறாங்க. மிச்சாக்களுக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட கதைச்சு அந்த சட்டம் ஒன்றுக்கு ஆறு பாடம் கட்டாயம் வேணுமென்றது அதை இல்லாமாக்கி அந்த மிச்சம் அறுநூறு பேரையும் வேலெடுத்து அவர் சொல்றாங்க. சரிதானே? இது இது ஏற்கனவே கதைப்பட்டு டிஸ்கஸ் பண்ணிப்பட்டு உங்களுக்காக கேட்டது மன்னா ஜி.
மாஜர்ல ஐந்து கோரிக்கைகள் உள்ளடக்கி இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து ராணுவத்தின் கட்டுப்பாட்டு பகுதிக்கு வரைக்க வெளியேறுகிற புள்ளிகள்ல சரணடைய சொல்லியும் தடுத்து வச்சதுன்னு சொல்லி அதுல ஒரு பட்டியல் இருக்கணும் ராணுவத்திட்ட. அந்த லிஸ்டை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், இப்ப வரும் என்று தன்னால சொல்ல இயலாதென்றும், ஆனால் தான் உத்தரவிடுறதா சொல்லியிருக்கு. ஜனாதிபதி ஒரு ஒரு வாக்குறுதியை வழங்கியிருக்கார். நாளைக்கு கட்டளையிடுவதாக சரணடைந்தவர்களுடைய பெயர் பட்டியல், இதுவரைக்கும் தடுப்பு முகாமில் இருந்தவருடைய பெயர் பட்டியல் அனைத்தையும் வெளியிடுவதற்கு தான் கட்டளையிடுவேன் என்று. நாளைக்கு நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்ல தேசிய பாதுகாப்பு மன்றத்தின் கூட்டத்தில் தான் கட்டளையிடுறதா சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு நாங்கள் இங்க வந்தா கச்சேரி போகணும், கச்சேரியில இருந்து அங்க போகணும்னா இங்க ஆளுநர் மாளிகை போகணும். இப்படி அலைஞ்சு போட்டு பார்த்தா போலீஸ் பெரியவர் சொன்னார், உங்களுக்கு ரெண்டு கிழமையால உங்களுக்கு நல்ல தீர்வு வர வேண்டும். ஏன்னா இவன் சொல்லில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த நல்ல நாளை கொடுத்த அந்த அவளோட கடைசி முடிவு என்ன?
பதிலங்க ஒரு பதிலும் இல்லை.
அதங்க குப்பையில போட்டுட்டீங்களா?
ஆ.
ஆ, அந்த நல்ல நாளுக்கும் எத்தனை நேரம் இந்த கச்சேரியில நான் வந்து கடைசியா இந்த வீட்டை கூடி வந்து ஃபுல் டீடைல்ஸ் அவங்க சொன்னா உங்களோட ஃபைலே சரி. புருஷன் இல்லாம நான் இந்த பிள்ளைய எவ்வளவு கஷ்டம். அவன் சென்ட் மேரிஸ் ஓட்ட வயசு இந்த பிள்ளை பத்தொன்பது வயசு ஒரு தகப்பன் இல்லாத இந்த யுத்தத்தின் மத்தியில நான் யாழ்ப்பாணத்துல இருந்து பொத்தி பொத்தி வளர்த்து தூக்கி கொண்டு போனாங்களே மோட்டார் சைக்கிள்ல வந்து.